ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Amutha teacher first ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க நம்ம வீட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் ரெண்ட்டுக்கு இருந்தாங்க. தினமும் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளோ பளிச்சுன்னு போவாங்க. ஏன்னா இப்போது பப்ளிக் செக்டாரில் ஒர்க் பண்ணுற ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காஸ்டியூமு, அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக போவாங்க. அமுதாவும் அந்த மாதிரி தான். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக அழகாக தெரிவாங்க. இவங்க நடந்து போகும்போது அவங்களோட பின்புறத்தை பார்த்து நான் ரசிக்காத நாளே கிடையாது. இவங்க ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவர் கோயம்புத்தூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். நாங்கள் இருக்கிறது சென்னையில். மாதத்துக்கு ஒரு தடவை அவர் வீட்டுக்கு வருவார். இவங்க பையன் 5வது படிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் ஸ்கூலுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் அமுதா டீச்சரு, ஐயோ ரொம்ப டைம் ஆகிடுச்சே, கொஞ்சம் ஸ்கூல்கிட்ட ட்ராப் பண்ணிடுறியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன வாங்க டீச்சர்னு சொல்லிட்டு நான் பைக்கில் கொண்டு போயிருந்தேன். போயிட்டே இருக்கும்போது அங்கே ஸ்பீட் பிரேக்கர்லாம் வந்தது. அப்போது டீச்சரும் அந்த ஸ்பீட் பிரேக்கரில் அப்படியே என் மேலே சாஞ்சாங்க. மாம்பழங்கள் அப்படியே என் முதுகில் தடவும் ஆரம்பிச்சுது. என்னடா அது நல்லா இவ்வளோ கனமாக இருக்குது, நல்லா வேலை செய்யலையோ, அதனால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த சந்தோஷத்தை நினச்சிக்கிட்டே அப்படியே ஸ்கூல்கிட்ட போய் ட்ராப் பண்ணேன். ட்ராப் பண்ணதுக்கப்புறம் நான் கேட்டேன், சாயங்காலம் எத்தனை மணிக்கு வரட்டும் அப்படின்னு. ஐயோ உனக்கு எது கஷ்டம் அப்படின்னாங்க. இல்லை பாவம் நீங்கள் நடந்து வருவீங்களே அப்படின்னு. சரி என் நம்பர் இருக்குல்ல உங்ககிட்டன்னாங்க. இருந்தது, ஆனால் இப்போது இல்லை, வேறு மொபைல் மாற்றிட்டேன் அப்படின்னு. சரி நோட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்தாங்க. நானும் என் நம்பர் கொடுத்துட்டேன். அவங்க உடனே நான் ஒரு 4 மணிக்காக கால் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நானும் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது அமுதா கால் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4:15க்கு கால் பண்ணாங்க. ரெடியாக நான் ஸ்கூல்கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னாங்க. இதை வந்துடுறேன் ஒரு 10 நிமிஷம்னு சொல்லிட்டு நேராக ஸ்கூல்கிட்ட போனேன். போனதும் நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்னான்னு கேட்டாங்க. ஐயோ இல்லைங்க, நான் சும்மா வீட்டில் தான் இருக்கேன், பரவாயில்ல அப்படின்னு. சரி ரிட்டன் அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது ரொம்ப மழை வந்துடுச்சு. மழை வந்ததும் ஒரு கடை மூடி இருந்தது.
அந்த கடைக்கிட்ட போய் நின்றுக்கிட்டோம் மழையில். மழை நின்று போகலாமே சொல்லிட்டு. அப்போது அமுதாவை கேட்டேன், எப்போ வராரு உங்கள் வீட்டுக்காரருன்னு கேட்டேன். அவர் மாதத்துக்கு ஒரு தாட்டி தானே வராரு அப்படின்னாங்க. வந்தவொடனே என்ன ஒரு மாதம் பசி அப்படின்னா உடனே அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் தான், இப்போ தான் பையன் 5வது படிக்கிறானே, இந்த நேரத்தில் எதுவுமே கிடையாது. அவர் வருவார், நான் அவருக்கு பிடிச்சமான சமைச்சு தருவேன், சாப்பிடுவார், நல்லா ரெஸ்ட் எடுப்பார். அதுக்கப்புறம் பையனை கூப்பிட்டு ஏதாவது ஷாப்பிங் போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவார். இப்படி தான் இருக்குது என் நிலமை அப்படின்னாங்க. நான் ஒன்று சொன்னேன், இல்லை டீச்சர், நீங்கள் இந்த வயசுலேயும் இவ்வளோ நல்லா இருக்கிறீங்களே, எவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஒரு 40 வயசு இருக்குமான்னு கேட்டேன். 41ன்னாங்க. நல்லா இருக்கீங்க, அதுவும் நீங்கள் போகிற ட்ரெஸ்ஸு, உங்கள் பெர்ஃப்யூம் வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குன்னு. நிஜமாவா அப்படின்னாங்க. ஆமான்னு. சரி மழை நிற்கிற மாதிரி தெரில, நம்ம நனைஞ்சிக்கிட்டே போயிடலாமா அப்படின்னாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மழையிலே பைக்கில் வந்தோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததும் சரி டீச்சர் நீங்கள் போங்க, நான் போயிட்டு நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். இவங்க மேலே போனாங்க. போனதுமே ஃபோன் பண்ணாங்க. என்ன டீச்சர்ன்னு. ஏய் என் ஹேண்ட்பேக்கு உன்னோட பைக்கு சைடில் மாட்டியிருந்தேன் போல இருக்குது அப்படின்னாங்க. சரி இருங்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் இருந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கிட்டு மாடி மேலே போனேன். போனதும் இவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இருந்தாங்க. அப்படியே பாவாடை ஜாக்கெட்டோடு இருந்தாங்க. அதை பார்த்ததும் என்னால் என்ன சொல்கிறேனே தெரில. ஒரு 5 நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். உடனே அமுதாவும் என்னை பார்த்தா, ஐயோ வந்துட்டியா, சரி சரி உக்காரு கொஞ்ச நேரம் அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சோஃபாவில் உக்காந்தேன். இவங்க உடனே அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்தாங்க. வந்ததும் மொத்தம் பார்த்துட்டியான்னாங்க. இல்லை பாதி தான் பார்த்தேன், திடீர்னு வந்தேன் இல்லைன்னு. ஒன்று சிரிக்க ஆரம்பிச்சுட்டு, சரி விடு, நீ வருவேன்னு எனக்கு என்ன தெரியும், நான் பேக் எடுத்துன்னு சொன்னேன், நீ எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வருவேன்னு பார்த்தேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. சரி இவங்க கூட ஒரு 5 நிமிஷம் அப்படியே டைம் பாஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஆ சரி அப்படின்னு சொன்னேன். இவங்க போயிட்டு காஃபி ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. வந்ததும் டீச்சரோட இடுப்பையே பார்த்துருந்தேன், நல்லா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கேட்டாங்க, ஏன் அப்படி பார்க்குற அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் அழகுன்னு தெரியும், ஆனால் இப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னாங்க. தெரியல, பார்த்துன்னு நல்லா வேலை செய்யணும் போல் இருக்குது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் வேலையே செய்கிறதில்ல, வராரு போகிறாருன்றீங்கன்னு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா வேலை செய்யலாமே அப்படின்னு. பையன் வேறு இருக்கான், என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. பையன் எங்கே டியூஷனுக்கு எங்கே போகலையா அப்படின்னு. அவன் டியூஷனுக்கு இன்றைக்கி போகல, இன்றைக்கி மழை வருது இல்லை அப்படின்னாங்க. சரி நாளைக்கு அப்படின்னு. சரி அப்போ நாளைக்கு நான் ஸ்கூல் ஆஃப் டே லீவ் போட்டுடுறேன், ஓகேவா, அங்கேருந்து நான் ஃபோன் பண்ணுறேன், நீ வந்துடு அப்படின்னாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் மத்தியானம் 1:30 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க அமுதா டீச்சர். நானும் ஸ்கூல்கிட்டே போனேன். போனதும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது என் தோள் மேலே கையை வச்சுக்கிட்டே வந்தாங்க. நான் ஒன்று யோசித்தேன், முன்னெல்லாம் அப்படியே சும்மா உட்காருவாங்க, இப்போது நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதும் தோள் மேலே கையை வச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு என்ன டீச்சருன்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் டீச்சரு சாரியோடு அப்படியே நடந்து போனாங்க. நான் சொன்னேன், நீ அப்படியே சாரியோடயே இரு அப்படின்னு. ஏன் அப்படின்னாங்க. நானே எல்லாம் வேலை செய்கிறேன்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க செவுத்தோரமாக நின்னாங்க. அப்படியே மெதுவாக முந்தானியை எடுத்து அவங்க அழகை ரசிக்க ஆரம்பித்தேன். அழகை ரசிக்க ஆரம்பிக்கும்போது அப்படியே கன்னத்தில் முத்தங்கள் கொடுத்துட்டு உதட சுவைக்க ஆரம்பித்தேன். அப்படியே கன்னத்தைய முத்தம் கொடுத்துட்டு அப்படியே மெதுவாக கழுத்துக்கிட்ட வந்து முத்தம் கொடுத்தேன். அப்புறம் டீச்சர் கேட்டாங்க, உனக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டாங்க. ஆமான்னு. அப்புறம் என்ன பார்த்துட்ருக்கேன்னதும் மாம்பழத்தை நான் சுவைக்க ஆரம்பித்தேன். உடனே டீச்சர் கேட்டாங்க, நீ மட்டும் மாம்பழம் சாப்பிட்றியே, எனக்கு பழத்தை கொடுக்க மாட்டியா அப்படின்னாங்க. என்ன டீச்சர் உங்களுக்கு பழம் ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. ஏன் அப்போ கேட்குறீங்க, நீங்களே செய்ய வேண்டியது தானே டீச்சரு பழத்தை ருசிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, பல்லாங்குழி ஆட வேண்டியது தான். பொதுவாகவே இந்த டீச்சர் வேலை, இந்த கவர்மெண்ட் செக்டரில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. தினமும் அவங்க போகிற ஸ்டைலே பார்த்தாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அமுதா டீச்சரு எனக்கு எப்போ தேவைன்னாலும் அந்த மாதிரி ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வீட்டுக்காரன் இங்கே இல்லை. ஏன்னா கணவன்மார்கள் இங்கே நம்ம ஊர்லேயே வேலை செஞ்சிருந்தால் காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடுவாங்க. இந்த மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற ஒய்ஃபுங்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான சந்தோஷங்கள் அவங்க வீட்டில் கிடைக்கிறதே இல்லை. அதனால தான் அவங்க நம்ம ஹவுஸ் ஓனர் பையன், இல்லை ஃப்ரெண்டு, இல்லை எதிர் வீட்டு பையன், அந்த மாதிரி பசங்கிட்ட நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோமோ அந்தளவுக்கு நம்ம சந்தோஷத்தை அவங்க கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஆக்டர்ஸ் வேணுமோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்டோரியை ரெடி பண்ணிடலாம்.